வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் நெகட்டிவாக இருக்குது. நான் பார்க்கறச்ச நிஃப்டி நூறு பாயிண்ட் டவுன், பேங்க் நிஃப்டி எண்பத்தி ஆறு பாயிண்ட் டவுன். ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து வந்த ரிசல்ட்ஸுக்கு ரியாக்ட் பண்ணுது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வந்துருச்சு மார்க்கெட்டு. நான் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சாயிரத்து ஐநூறில் ஐநூறு பாயிண்ட்டை கொடுத்துருச்சு. இன்னும் ஒரு பெரிய ஷாக்கு வந்ததுன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் திரும்பி போயிடும். இதை தான் நான் சொன்னேன். இந்த முதல் ஷாக்கு டிசிஎஸ் கொடுத்தது. இப்போ அடுத்த ஷாக்கை வந்து டிமார்ட் கொடுத்துருக்குது. டிமார்ட்டில் ரெவன்யூ கொஞ்சம் ஏறி இருக்குது, பதினஞ்சு பதினாறு பர்சன்ட்டு. அது நியூ ஸ்டோர் அடிஷன்ஸ்லேன்னு வந்திருக்கு. ஆப்ரேஷன் காஸ்ட்லாம் ஏறின அப்புறம் நெட் ப்ராஃபிட்டு குறைஞ்சிருக்கு. ஸோ டிமார்ட்டு அடி. டிமார்ட்டு நீங்கள் மூணு பர்சன்ட் இறங்கினாலும் இது இன்னும் வைர ஊசி. Ninety two times earnings. Normal நம்ம வந்து டுவெண்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸு. அப்போ த்ரீ ஃபோர்த்து கரெக்ட் ஆகணும். ஆயிரம் ரூபா இருக்குன்னு வச்சுப்போம் ஸ்டாக்கு, அது எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வரணும். அது இப்போதைக்கு வராது. ப்ரமோட்டர் ஹோல்டிங் ரொம்ப ஜாஸ்தி. அண்ட் அது ஆப்ரேட் பண் கம்பெனியை நடத்துகிறவர் வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டு. அதனால் இப்போதைக்கு அந்த ஸ்டாக் விலையெல்லாம் இறங்காது. ஆனால் எவ்வளோ பேர் உங்களுக்கு புரோக்கரோ இல்லை நானே உங்களுக்கு சொன்னாலோ இது மாதிரி ஸ்டாக்கெல்லாம் தொடாதீங்க. தொட்டிங்கன்னா உங்கள் மிடில் ஸ்டம்ப் தான் கில்லி ஆகும். கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. ஸோ இன்றைக்கி வந்து டிசிஎஸ் ரிசல்ட்டும் சரியில்லை, டிமார்ட் ரிசல்ட்டும் சரியில்லை. ஹெச்சிஎல் ரிசல்ட்டு வருது. ஹெச்சிஎல் ரிசல்ட்டு காப்பாற்றுமா அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க. காப்பாற்றாது. ஹெச்சிஎல் பாசிட்டிவாக சர்ப்ரைஸ் பண்ணாலும் ஹெச்சிஎல் ரொம்ப சின்ன கம்பெனி. இது வரைக்கும் வந்து அமெரிக்கன் பெரிய அமெரிக்கன் மல்டிநேஷ்னல்ஸ், டிசிஎஸ் இவங்கெல்லாம் தான் பெல்வெதர் ஸ்டாக். பெல்வெதர்னா இந்த இண்டஸ்ட்ரி எந்த டைரக்ஷனில் போகுது அப்படின்னு நம்மளுக்கு காட்டுற ஸ்டாக்ஸ். இன்னைக்கு ஐடி வந்து இப்போ அடி பரம அடி, டூ பர்சன்ட் டவுன். ஆனால் ஐடியில் பர்ஹாப்ஸ் கொஞ்சம் இன்னும் ஆயிரத்தி ஐநூறு கீழே போச்சுன்னா இன்ஃபோசிஸை ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணலாம், ஒன்று ரெண்டு. பட் இந்த வாரம் ஃபுல்லாக ரிசல்ட்ஸு. நாளைக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி ரிசல்ட்ஸ் வரும். நாளைக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி ரிசல்ட்ஸ் எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். I C I C I Lombard, H D F C Prudential, I C I C I Prudential எல்லாமே வரும். அடுத்தது இது இந்த வாரத்தில் வந்து டெக் மஹிந்திரா, விப்ரோ வந்துடும். அடுத்த வார பிகினிங்குள்ள இன்ஃபோசிஸும் வந்துடும். ஐடி ஸ்டாக்ஸு வந்துட்டு போகும். அதுக்கப்புறம் தான் நம்ம மேஜராக Hindustan Unilever, Nestle, I T C, Tata Consumer, Godrej Consumer இது மாதிரி கம்பெனியெல்லாம் பார்க்கணும்.
பட் மார்க்கெட்டை மேஜராக புஷ் பண்ணுற ஸ்டாக்ஸு எதுவுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கல. அடுத்தது ஃபார்மா ஸ்டாக்ஸ்லேயும் பெரிய நம்மளுக்கு நற்செய்தி ஒன்றும் கிடைக்காது. ட்ரம்ப் ஆண்டவர் பாகவதர் இருக்கிற வரைக்கும் இந்த ஃபார்மா ஸ்டாக்ஸ் அப்பப்போ ப்ரெஷரில் இருக்கும். இன்றைக்கி எவனோ ஒரு டெக்னிக்கல் சார்ட்டிஸ்ட்டு நாட்கோ வந்து பிரேக் அவுட்டு ஏதோ ட்ரையாங்கிள் கியாங்கிள்ங்கிறான். ஒரு ட்ரையாங்கிளும் கிடையாது. Q one Q two result நல்லா இருக்கும், Q three Q four result நல்லா இருக்காது. ஸோ ரெவல்மெண்ட் மூலமாக ரிசல்ட் நல்லா வரும். அதுக்கு தான் ஆயிரத்துக்கு மேலே போச்சு ஸ்டாக்கு. அப்புறம் ப்ராஃபிட் டேக்கிங்கில் நைன் செவன்ட்டி டூ வந்துருச்சு. பட் இதெல்லாம் வந்து நீங்கள் ஷார்ட் டேர்மில் பார்க்குறீங்க. லாங் டேர்மில் இது நல்ல ஸ்டாக்கு. ஒன்று ரெண்டுன்னு அப்பப்போ கிரிக்கெட்ஸை கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா இது sub ten P E stock and P E நடுவில் கொஞ்சம் டிப் ஆகும் நெக்ஸ்ட் இயர். Because ரெவல்மெண்ட்டை வந்து செமிக்ளூட்டைட் இப்போ ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். இது மாதிரி ரீப்ளேஸ் பண்ணுற டைமில் தான் நீங்களும் நானும் இந்த மாதிரி ஸ்டாக்கெல்லாம் கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு. அதனால் அடுத்த ஒன் இயருக்கு நாட்கோ ஃபார்மாவில் நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். போர் அடிச்சிருச்சுன்னு என்கிட்ட சொல்லாதீங்க. அடுத்தது சிப்லா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஆனுவல் ரிப்போர்ட்டில் நாங்களும் வெயிட் மேனேஜ்மெண்ட் தெரப்பிக்கு வந்துடுவோம், நாங்களும் டயபெட்டிஸுக்கு கொடுப்போம்னு. இத்தனை நாள் respiration plus central nervous system மட்டும் பார்த்துட்டு இருந்த சிப்லாவும் வெயிட் மேனேஜ்மெண்ட்டும் டயபெட்டிஸ்லையும் இறங்கியிருக்கிறாங்க. மோர் தி மெரியர். நம்ம ஆல்ரெடி ரொம்ப சீப் கன்சிடர் பண்ணி இதை உள்ளே வச்சுருக்கோம். ஃபார்மா ஸ்டாக்ஸு இப்போதைக்கு ப்ரெஷரில் இருக்கும் அமெரிக்கா டீல் முடிகிற வரைக்கும். அமெரிக்கா டீல்னு ஞாபகம் வருது. இந்த வாரத்தில் இண்டோ அமெரிக்கன் டீல் வந்துரும்னு நினைக்கிறேன். இந்த இண்டோ அமெரிக்கன் டீல் வந்ததுனால எல்லாம் தப்பிச்சிருமா, இந்தியன் ஃபார்மா இண்டஸ்ட்ரி தப்பிக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நம்மளுக்கு எல்லாருக்கும் இருக்குது. பட் இந்த கிளாரிட்டிங்கிறது உடனே வந்துடாது. டீல் முடிஞ்சாலும் செக்ஷனல் டேரிஃப் போடுறேன், அதை போடுறேன், நீங்கள் பிரிக்ஸோட இப்படி பேசுனீங்க அப்படி பேசுனீங்க, டேரிஃப் போடுவேன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லலாம். அதனால் கன்சிடர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். But this is over long period of one years time. எங்கேயும் மார்க்கெட் போகாது. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு அடிச்சுக்கோங்க. அடுத்தது ஓலா நியூஸ் வந்துருக்குது. Four hundred and twenty eight crores loss, இருபத்தி மூணு பர்சன்ட் லாஸ் ஏற்றிருக்காங்க. மகாராஷ்டிராவில் தான் அவங்களுக்கு நானூற்றி ஐம்பது ஷோரூம் இருந்தது. Twelve percent of total India sales அங்கே தான் நடந்துட்டு இருந்தது. அங்கே என்னடான்னா கவர்மெண்ட் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து சேஃப்டி எல்லாம் சரியாக கவனிக்கலை, அதனால் நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் the ஷோரூம்ஸை இழுத்து மூடு அப்படின்னு சொல்லிட்டான். ஆல்ரெடி போன குவார்ட்டரில் ஃபிஃப்டி பர்சன்ட் ரெவன்யூ குறைஞ்சிருக்குது. ஸ்கூட்டர் எவனும் ஏமாந்த புள்ளி ஸ்கூட்டர் வாங்க மாட்டேங்கிறான். எல்லாம் பஜாஜ், டிவிஎஸ் ஸ்கூட்டருக்கு போகிறான், ஏத்தர் ஸ்கூட்டருக்கு போகிறான். இவராக அவர் வந்து இந்த பைக் ரைடுக்கு விற்கிற ஸ்கூட்டர் ஒன்று தான் ஃபிஃப்டி பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த ஸ்டேஜுக்கு போய் முடியும் அப்படின்னு நம்மளுக்கு தெரில. பட் இது ஒரு கோயிங் கன்சர்னாக கூட இருக்காதுன்னு அவங்க ஆடிட்டர் நம்மளை திரும்பி திரும்பி வார்ன் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமும் நம்ம மங்காத்தா ஆடினோம்னு வைங்க, அது நம்ம தப்பு. உங்கள்கிட்ட ஓலா இருந்தால் பேடிஎம் மாதிரி நஷ்டத்துக்கு பயப்படாமல் thank you very much, இதோ தப்பு பண்ணிட்டேன், நம்ம வேற ஏதாவது ஸ்டாக்கில் லாபத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஓடி போயிடுறது உங்களுக்கும் நல்லது, அவனுக்கும் நல்லது. அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நம்ம பேச வேண்டியது, டாடா மோட்டார்ஸ் அரை பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் அவங்க கொடுத்த ரேஞ்ச் ரோவர் எல்லாத்துலேயுமே ஏர்பேக்கை மாற்றணும் அப்படின்னு அங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. ஏன் ஏர்பேக்கை மாற்றணும்? ஏன்னா சம்டைம்ஸ் இந்த ஏர்பேக் திறக்கறச்ச ஃபால்ட்டியாக இருந்து கீஞ்சு போய் திறக்குது. ஒரு ஏர்பேக் திறந்து கீஞ்சிருச்சுன்னா அது யூஸே கிடையாது. அந்த ஏர்பேக்கை வந்து திறந்து கீஞ்சு வந்துருச்சுன்னா அந்த ஏர்பேக்கு வந்து ஃபால்ட்டியாக டிப்ளை ஆகும். ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஏர்பேக் தான் மெயினாக டிப்ளை ஆகணும். அது சரியாக டிப்ளாய் ஆகலைன்னா அது வந்து ஒர்த் இல்லாத ஸ்டாக் ஆகிடும். அதனால் இதை ரீகால் பண்ணியிருக்காங்க. அதனால இன்னைக்கு அரை பர்சன்ட் அடிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி வந்து ஜெயின் ஸ்ட்ரீட் என்ன பண்ணிட்டான், நாங்கள் ஆப்ஷன்ஸ் வாடி தான் ஆகணுங்க, உங்கள் ஊரில் அவ்வளோ பேர் இருக்கிறான், ஷாலோ மார்க்கெட்டு, அவன் வந்து பக்கத்தில் இருக்கிற மோட்டார் சைக்கிள் இது ஆட்டோ ஓட்டுறவன்னா பந்தயம் கட்டுறான்னா அந்த பந்தயத்துக்கு நாங்களும் பொறுத்துக்கிறோம், இந்தா புடி நாலாயிரம் கோடி டெபாசிட்டு, இப்படி ஒரு லீன் மார்க் பண்ணி வச்சுக்க, நான் கோர்ட்டு கேஸுன்னு பார்த்துக்கிறேன், இப்போதைக்கு என்னை விளையாட விடு, ஆட்டத்தில் நம்ம சே ஆட்டத்தில் என்ன சேரு அப்படின்னு சொல்லி ஜெயின் வந்துருச்சான். அதோட இந்த வருஷத்தில் பயங்கரமாக வெள்ளை ஸ்டாக் போயிட்டே இருக்குது. ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் வெளில போயிடுச்சு. ஸோ பயங்கரமான அமௌண்ட்டு எஃபிஐ வெளில போனாலும் பார்த்துட்ருக்குறோம். ஜூலைலேயும் இது நியர்லி ஆயிரம் கோடிக்கு மேலே எஃபிஐ வெளில போயிடுச்சு. எஃபிஐக்கு வெளில சேஃப்டியாக எக்ஸிட் கொடுக்குற பொறுப்பை நம்ம domestic institutional investors, mutual fund investors எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் ஆர்பிஐ டாலர் விற்று அங்கிளுக்கெல்லாம் டாட்டா காட்டிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கார்த்தால ரூபா பார்க்கறச்ச எண்பத்தி அஞ்சு ரூபா தொண்ணூற்றி ஆறு பைசா இருந்தது. உங்கள்கிட்ட திரும்பி திரும்பி நான் சொல்கிறது, சரியான ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டில் கரெக்டாக பார்த்து போடுங்க. உங்கள் காசு எடுத்து மங்காத்தா ஆடுறவன்ட்ட போடாதீங்க. போட்டிங்கன்னா போட்ட பணம் திரும்பி வராது அப்படின்னு சொன்னேன். அடுத்தது மெயினாக சொல்ல வேண்டியது, டிசிஎஸோட சிஎஃப்ஓ என்ன சொல்லியிருக்காரு, எங்கள் ப்ராஃபிட்டபிலிட்டி ப்ராஃபிட்டபிலிட்டியும் ஏற்றணும், அட் the same time எங்கள் எம்ப்ளாயீஸுக்கு நாங்கள் வந்து ஹைக்கும் கொடுக்கணும். இது ரெண்டும் மியூச்சுவலி ஆப்போசிட் ஆப்ஜெக்டிவ்ஸு. ஆனால் இது ரெண்டுத்தையும் நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஃபேஸ் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லதுன்னு வார்த்தையை சக்கரையாக பேசினாலும் பர்ஸை கழட்டி எம்ப்ளாயி கொடுக்கல. ஏன்னா காசு இல்லை, மார்ஜின் இல்லை. மார்ஜின் சாக்ரிஃபைஸ் பண்ணால் டிவிடெண்ட் சாக்ரிஃபைஸ் ஆகிடும். இதெல்லாம் காரணமாக இருந்து சம்பள ஹைக் வந்தாலும் ரொம்ப லோ லெவலில் தான் வரும். இன்னும் நிறைய பேர் டிசிஎஸை விட்டுட்டு வெளில போவாங்க. Same case with big four. எல்லாரும் ஒரே போட்டில் தான் இருக்கிறாங்க. ஐடி இண்டஸ்ட்ரியில் இதுதான் ப்ராப்ளம். டிமாண்ட் ரிவைவ் ஆகலைன்னா ஒன்றும் ரிவைவ் ஆகாது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கன் எக்கானமியில் first signs of Trump tariff எஃபெக்ட்டுங்கிறாங்க. முதல் சைன்ஸு ட்ரம்ப்போட டேரிஃப் போட்டதோட எஃபெக்ட்டு தெரியுது. இப்போ தான் ப்ரைஸஸ் ஏற ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கூடிய சீக்கிரம் ப்ரைஸஸ்லாம் ஏறுங்கிறாங்க. நம்ம ஊரில் இது மாதிரி ஃப்ரீ கேஷ் வராதனால பைஜூஸ் மூடிட்டான், ஓலா மூடுற ஸ்டேஜில் இருக்கான், ஸ்விக்கி ஜொமேட்டோ ஆல்ரெடி ரெஸ்டாரண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. மார்னிங் கான்டெக்ட்லையும் கென்லையும் ஆர்டிக்கல் வந்திருக்கு. இது மாதிரி ரெஸ்டாரண்ட் ஓனர் கேட்காமே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது, டிஸ்கவுண்ட் கொடுக்கறது அப்படின்னு போட்டு எப்படியாவது ரெவன்யூ ஏற்றி காட்டணுங்கிற ஸ்டேஜில் இருக்குது. இது எல்லாமே அன்சஸ்டைனபிள் பிஸ்னஸ். இதெல்லாம் வைப் அவுட் ஆகிடும். இன்றைக்கி இதுதான் செய்தி. பட்டாஸ் லிஸ்டெல்லாம் கொஞ்சம் க டிஃபென்சிவாக இருக்குது. ஒன்று ரெண்டுன்னு பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். லாங் டேர்மில் ப்ராஃபிட் என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான செய்தி, மோனிகா ஆல்கபி அப்படின்னு ஒரு கம்பெனி இந்தியாவில் ப்ரீமியம் லிக்கரெல்லாம் இம்போர்ட் பண்ணுற கம்பெனி, எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. ரெமி மார்டின் அப்படிங்கிற பெரிய லிக்கர் பிராண்ட்லாம் அவங்க தான் பண்ணுறாங்க. அவங்களோட ஐபிஓ வருது. அந்த ஐபிஓ வந்து S M E I P O, small and medium enterprise, பல தடவை சப்ஸ்கிரைப் ஆகும். ஆனால் மார்க்கெட் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியாது. ப்ரொமோட்டரை பற்றி ரொம்ப நல்லா தெரியாது. இவங்க வந்து ட்ரேடர் தான், இது வாங்கி விற்பாங்க. எவ்வளோ மார்ஜின் வருங்கிறதெல்லாம் நம்மளால் கணிக்க முடியாது. உங்களுக்கு தாயக்கட்டையை உருட்டணும்னா அது உங்கள் இஷ்டம், உருட்டிக்கங்க. இந்த கே ஷேப் ரிகவரி இந்தியாவில் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது தெரிகிற மாதிரி ப்ரீமியம் மோட்டார் சைக்கிள்ஸ், அதாவது ராயல் என்ஃபீல்டு, பஜாஜில் ஹை எண்டு, டிவிஎஸில் ஹை எண்டு, பிஎம்டபிள்யூ டிவிஎஸ் பண்ணுறது, கேடிஎம் பைக்ஸு பஜாஜ் பண்ணுறது, இதெல்லாம் தான் பயங்கரமாக சேல்ஸ் ஆகுது. Almost twenty two percent of the market எடுத்துருச்சு. எழுபத்தெட்டு பர்சன்ட் தான் ஆர்டினரி என்ட்ரி லெவல் வெஹிக்கிள்ஸ்னு ஒரு சர்வே சொல்லுது. இது இந்தியாவோட ட்ரெண்டை கன்ஃபார்ம் பண்ணுது. கே ஷேப் ரிக்கவரி ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது. பணக்காரன் இன்னும் பணக்காரன் ஆகிட்டே இருக்கிறான். பண்ண பணக்காரங்க தான் வந்து இந்த கே இந்த ட்ரையம்ப் மோட்டார் சைக்கிள், அதுக்கப்புறம் இந்த ஹார்லி டேவிட்சன்னு, இது மாதிரி வண்டியெல்லாம் வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு பசங்க ஹார்லி டேவிட்சனை இஎம்ஐ போட்டு வாங்குறாங்க. நல்லோர் பணத்தை கரைக்கிறாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.